வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வேப்ப மரம், அந்த மரப்பட்டை, வேப்ப மரத்தினுடைய இலை, வேப்ப மரத்தினுடைய காய், கனி, அதனுடைய பூ, இது அனைத்துமே மருத்துவ நன்மைகளை கொண்டது தான். நாம இந்த பதிவில் வேப்பிலையினுடைய மருத்துவ நன்மைகளை பார்க்க போகிறோம். வேப்பிலையில் ஆன்டி ஆக்சிடென்ட், அலர்ச்சி எதிர்ப்பு பொருட்கள், ஆன்டி பாக்டீரியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள்லாம் இருக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே வேப்பிலை குணப்படுத்தும். புதுவிதமாக நமக்கு அட்டாக் ஆகக்கூடிய பருவ கால தொற்று நோய்களான பாக்டீரியா, வைரஸ் உள்ளிட்ட பலவிதமான நோய்களை வந்து நமக்கு வராமல் தடுக்கக்கூடிய வேலையும் வேப்பிலை செய்து, ஸோ உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு பலவிதமான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பலவிதமான நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கக்கூடிய வேப்பிலையினுடைய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஈரப்பதமான சருமம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வேப்பிலையை உபயோகப்படுத்தலாம். ஆயுர்வேத மருத்துவத்தின்படி தினமும் வேப்பிலையை எடுத்துக்கொள்வது ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும், உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்களை நீக்கும். இந்த பலன் உங்களுடைய முகத்தில் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த வேப்பிலையில் இருக்கக்கூடிய பாக்டீரியா அது இருக்குங்க இல்லையா, ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் அதை எல்லாத்தையுமே எதிர்த்து போராடி பூச்சிக்கடிகளுக்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். சருமத்தில் வந்து முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய இளமையான பளபளப்பான சருமத்தை பெறுவதற்கெல்லாம் வேப்பிலையை நீங்கள் தொடர்ந்து காலையில் இருந்ததும் வெறும் வயிற்றில் ஒரே ஒரு வேப்பிலையிலேயே கழுவிட்டு நீங்கள் சாப்பிடலாம். அல்லது அந்த வேப்பிலை சட்னி எல்லாம் கூட வைப்பாங்க, ஆனால் அது வந்து கசப்பாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் ஒரே ஒரு வேப்பிலை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அது உங்களுடைய சருமத்தை வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கும். எந்த விதமான சரும தொற்றுகளையுமே உங்களுடைய சருமத்தில் ஏற்படுத்தாது. முடி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வேப்பிலை எடுத்துக்கலாம். பருவநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் நம்முடைய முடியின் மீது, உச்சம் தலையின் மீது பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த பாதிப்புகளை குணப்படுத்தக்கூடிய எளிய வழி வேப்பிலையை சாப்பிட்றது தான். ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஷாம்பு உபயோகப்படுத்துவதற்கு பதிலாக வேப்பிலையை அரைச்சி அதை நம்ம தலையில தேய்ச்சி குளிச்சோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி தலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எளிதில் நமக்கு வந்து விடுபட்டும். பொடுகு, பேன் தொல்லை எதுவுமே இருக்காது. முடி கொட்டுறது, இளநரை, பித்த நரை இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. சாஃப்ட் அண்டாக இருக்கக்கூடிய, அதாவது வந்து நம்மளுடைய முடிகள் வந்து ரஃப்பான ஒரு முடியாக இல்லாமல், மின்னக்கூடிய முடியாக இல்லாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகரு என்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு கிடைக்கிறதுக்கு, தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் விடுபடுவதற்கு வேப்பிலையை நம்ம பயன்படுத்தலாம். நோய் எதிர்ப்பு சக்தி பெற்று பலவிதமான நோய்கள் நமக்கு வந்து வராமல் தடுக்கிறதுக்கு வேப்பிலை வந்து ஹெல்ப் பண்ணும். வேப்பிலையில் ஆன்டி மைக்ரோபியல், ஆன்டி வைரல் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்குது. இதெல்லாமே உடலுக்கு தேவையான எனர்ஜி, அந்த ஆற்றலை வந்து வழங்குவதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது. ஸோ இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே குணப்படுத்தப்படும். எந்த நோயுமே புதுசாக அட்டாக் ஆகாமல் நமக்கு வந்து தடுக்கப்படும். ஸோ குறிப்பாக வேப்பிலை சாப்பிடுவது புற்றுநோய் மற்றும் மாரடைப்பு போன்ற முக்கிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நமக்கு வந்து தடுக்கும். அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல் உடலில் பரவாமல் தடுக்கக்கூடிய பண்பை வந்து நமக்கு வேப்பிலை வந்து கொடுக்கும். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேப்பிலை வந்து நம்ம பயன்படுத்தலாம். வெளியிடங்களில் உணவு உண்ணும் போது உணவு எவ்வளவு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்குது அப்படின்றது கண்டுபிடிக்க நம்மளால் முடியாது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையை நம்மளுடைய வயிறை வந்து சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு தொடர்ந்து காலையில் இருந்ததும் வேப்பிலை இலைகளை சாப்பிடுவது நல்லது. மிக மிக குறைவாக ஒரு இலை அல்லது 2 வேப்பிலை இலை நீங்கள் அதை அப்படியே மென்று சாப்பிடலாம். இது உங்களுடைய செரிமானத்தை வந்து அதிகரிக்கிறதோடு குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிச்சு நீங்கள் உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த உணவுகள் எளிமையாக செரிமானம் அடைவதற்கான வழிகளை மேற்கொள்ளுது. அதுக்கு காரணம் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் தான். ஸோ உங்களுக்கு வந்து செரிமானம் நடக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் எந்த விதமான மலச்சிக்கல் பிரச்சனையும் இல்லாமல் எளிமையாகவே வெளியேற்றப்படுவதற்கு வேப்பிலை உதவிகரமாக இருக்கும். பற்களினுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு வேப்பிலையை எடுத்துக்கலாம். வேப்பங்குச்சியில் பல் துலக்குவது பழங்காலத்திலிருந்தே நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்போதெல்லாம் ஆரோக்கியமாக இருந்திருக்கக்கூடிய நம்முடைய பற்கள் இப்போ வந்து இந்த மாதிரி டூத் பேஸ்ட் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, செயற்கை பசைகளை உபயோகிக்கும் போது பாதிக்கப்படுது அப்படின்னா அது உண்மைதான். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய பற்களை பாதிக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. ஸோ இதுக்கான குறை வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா இயற்கையை தாண்டி இப்போ நம்ம செயற்கை பொருட்களை பயன்படுத்தும் போது அதுக்கான பக்க விளைவுகளும் நம்ம அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்கள் வேப்பிலையில் எடுத்துக்கொள்ளும் போது வேப்பம் குச்சிகள்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இயற்கையாகவே அதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி வைரியல் பண்புகள் கிருமிகளுக்கு எதிராக போராடக்கூடிய குணம் கொண்டிருக்கு. அதனால் பற்களை வந்து பாதுகாக்கும். ஈறுகள் வந்து வீக்கம் அடைவது, ஈறுகளில் வந்து ரத்த கசிவு ஏற்படுவதன் மூலமாக பற்கள் வந்து பலம் இழந்து போவது, பற்களில் பற்சொத்தை ஏற்படுவது, கிருமி தொற்று ஏற்படுவது, இது போல் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நீங்கள் பல், அதாவது ஆலங்குச்சியிலையோ அல்லது வந்து நீங்கள் வேப்பங்குச்சியில் பல் துலக்கிறீங்க அப்படின்னா குறிப்பாக அந்த வேப்பங்குச்சியில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் இருக்குங்களே, ஸோ அது நம்மளுடைய வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாத்தையுமே வேப்பங்குச்சியில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் எதிர்ப்பு திறனான கொல்லப்படும். அந்த உமிழ் நீரினுடைய தன்மை வந்து இதன் மூலமாக அதிகரிக்கும் போது வேப்பிலையை மெல்லுவது நம்மளுடைய ஈறுகளினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். கண் பாதுகாப்பு பெறுவதற்கு வேப்பிலை எடுத்துக்கலாம். கண்களில் தொடர்ந்து எரிச்சல் இருக்கிறது மற்றும் கண்களில் தொடர்ந்து வலி இருக்கிறது, கண் பார்வை மங்கலாக தெரியுது, இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த மருந்தாக வேப்பிலை இருக்கு. சுத்தமான நீரில் சில வேப்பிலைகளை போட்டு கொதிக்க வச்சதுக்கப்புறம் அந்த நீரை வந்து ஆற விடணும். ஸோ கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் அந்த நீரில் வந்து நம்மளுடைய முகத்தை வந்து கழுவணும். ஸோ வாஷ் பண்ணோம் அப்படின்னா தினமும் நம்ம இது மாதிரி 3 முறை செய்யும்போது நம்மளுடைய வேப்பிலையில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள், அந்த நுண்ணுயிர் தன்மை இருக்குங்க இல்லையா, ஸோ அது எல்லாமே நமக்கு வந்து நம்மளுடைய கண்களில் வந்து விரைவாக ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளை நீக்கி, கிருமி தொற்றுகளை நீக்கி கண் வலி வந்து விரைவில் குணமடைவதற்கு உதவிகரமாக இருக்கும். கண் பகுதிகள் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கிறதால எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் அட்டாக் ஆகாது. இதனால் கண் பார்வையும் நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். ஸோ குறிப்பாக தொண்டை புண் நமக்கு ஏற்படுதுன்னா அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கிறதுக்கு வேப்பிலையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ குறிப்பாக வந்து பருவநிலை மாறும்போது, அதாவது சீசன் வந்து சேஞ்ச் ஆகும்போது தொண்டையில் புண்கள் ஏற்படுவது அப்படின்றது சகஜம் தான். ஏன்னா புதுவிதமாக நிறைய வந்து பாக்டீரியாக்கள் வந்து அட்டாக் ஆகும். காற்றில் பரவக்கூடிய பாக்டீரியாக்கள்லாம் நமக்கு அட்டாக் ஆகும். இதனால் நமக்கு கடுமையான வறட்டு இருமல், சளி தொந்தரவுகள், தொண்டை புண், தொண்டை வீக்கம் எல்லாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையில் வந்து நம்ம வேப்பிலையை வந்து கொதிக்க வச்சிருக்கக்கூடிய நீரில் வாய் கொப்பளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்படி நம்ம வாய் கொப்பளிக்கும் பொழுது பாக்டீரியாவில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி, அதாவது குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த எதிர்ப்பு சக்தி நம்மளுடைய வேப்பிலையில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி மூலமாக அதை கிளியர் பண்ணப்பட்டுரும். அதனால் தொண்டையில் வந்து நுண்ணுயிர் தொற்றுகள் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே இல்லாதால நமக்கு வந்து தொண்டை புண், தொண்டை வலி எதுவுமே இருக்காது. தொண்டை கரகரப்பு, சளி, இருமல் போன்ற பிரச்சனையும் இருக்காது. நலமோடு இருக்கலாம். எனவே தொடர்ந்து வேப்பிலையை பயன்படுத்திக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.